vijayakanth பற்றி கேட்டதும் பிரபல நடிகை கைகூப்பி சொன்ன பதில். அடுத்தது இடியாய் விழுந்த கேள்வி. தமிழ் சினிமாவில் வளர்ந்து வரும் நடிகைகளில் ஒருவர் ஐஸ்வர்யா ராஜேஷ். இவர் மலையாளம், தெலுங்கு மற்றும் சினிமா உள்ளிட்ட படங்களில் நடித்த இவர் தமிழ் சினிமாவில் அட்டகத்தி படத்தின் மூலம் மக்களுக்கு அறிமுகமானவர் ஐஸ்வர்யா ராஜேஷ். அடுத்தடுத்து பட வாய்ப்பு வந்ததன் பிறகு விஜய் சேதுபதியை மட்டும் நடிகர் தனுஷுடன் வடசென்னை உள்ளிட்ட படங்களில் நடிக்க ஆரம்பித்துள்ளார். நடிகர் vijayakanth மறைந்ததை ஒட்டி திரைப்பிரபலங்கள் பலரும் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தினர். மக்கள் லட்சக்கணக்கான மக்களும் வந்திருந்தனர். மூத்த நடிகர்களான ரஜினிகாந்த், கமலஹாசன் மற்றும் விஜய் ஆகியோர் இறுதி அஞ்சலி செலுத்தினர். இதில் அஜித், சூர்யா உள்ளிட்டவர்கள் கலந்து கொள்ளவில்லை என விமர்சனம் எழுந்தது. நடிகர் விஜயகாந்திற்கு அரசு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தேமுதிக அலுவலகத்திற்கு மக்கள் தினமும் சென்று அஞ்சலி செலுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. இறந்த பின்னும் பெயர் சொல்ல வேண்டும் என சொல்வது போல் vijayakanth உயிருடன் இருந்தபோது மக்களுக்கும் நடிகர் சங்கத்திற்கும் செய்த நன்மைதான் இறந்த பிறகு மக்கள் அவரை வந்து பார்ப்பதற்கு காரணம் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ் சென்னை தாம்பரத்தில் நகைக்கடை ஒன்றை திறந்து வைத்தார். அதனை அடுத்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். அவரிடம் செய்தியாளர்களை vijayakanth இறப்பு குறித்து கேட்டனர். அதற்கு பதிலளித்த அவர், கைகூப்பி நான் கடை திறப்பு விழாவிற்கு வந்திருக்கிறேன், என்னிடம் அதனை கேட்காதீர்கள் என நழுவினார். ஆனால் செய்தியாளர்களோ தொடர்ந்து vijayakanth பற்றி கேள்விகளை தொடுத்து கொண்டே இருந்தனர். அப்போது பேசிய அவர், நான் புதுச்சேரியிலிருந்து நேற்று இரவுதான் வந்தேன். vijayakanth உயிரிழந்தது எனக்கு வருத்தமாகத்தான் இருக்கிறது என்றார். அதனைத் தொடர்ந்து நடிகர் சங்க கட்டிடத்திற்கு விஜயகாந்தின் பெயரை வைக்கலாமா என கேள்வி முன்வைக்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர், நடிகர் சங்க கட்டிடத்திற்கு விஜயகாந்தின் பெயர் வைப்பது சரி என்றால் அதில் தவறே இல்லை. எல்லோருக்கும் அது பொதுவான கருத்தாக இருந்தால் அதை செய்யலாம். எல்லோருடைய கருத்தும் தான் என்னுடைய கருத்து என்று கூறினார். மேலும் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்யும் பாலா பற்றி கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த ஐஸ்வர்யா, உதவி செய்வது நல்ல விஷயம்தான், அதை உற்சாகப்படுத்த வேண்டும். அதை விட்டுவிட்டு நீங்கள் செய்யவில்லையா என்று கேள்வி கேட்கக்கூடாது. நானும் நிறைய உதவிகள் செய்திருக்கிறேன், ஆனால் அதை வெளியில் சொல்ல வேண்டும் என்று இல்லை. நாம் உதவி செய்வது நமக்கு தெரிந்தால் போதும் என்றார். இந்த வீடியோ வைரலாக என்ன நாகரீகம் கேப்டன் மறைவு குறித்து கேட்டால் அதற்கு கை கூப்பி வேறு பதில் சொல்றீங்க, பாண்டிச்சேரி என்பது 5 பிளைட் புடிச்சு சென்னைக்கு வர தேவையில்லை என கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். மேலும் நடிகையிடம் அறையில் கேள்வி கேட்டால் பதில் சொல்வீங்களா, சினிமா பத்தி கேள்வி கேட்டால் கடை திறப்பு பற்றிய கேள்வி கேளுங்கள் என சொல்லுவது நியாயமல்ல என விமர்சனத்தை முன்வைக்கின்றனர்.
ஆனா திமுகவினுடைய தேர்தல் வாக்குறுதியில் என்ன சொல்லியிருந்தார்கள் என்றால், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் யாரெல்லாம் ஜல்லிக்கட்டு காளை வளர்த்துறீங்களோ மாதத்திற்கு ஊக்கத்தொகை 1000 ரூபாய் கொடுப்பதா சொல்லியிருந்தாங்க. 1000 ரூபாய் ஒரு ஜல்லிக்கட்டு காளைக்கு ஒரு மாசத்துக்கு. இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்து 31 மாதங்கள் ஆகி இருக்கிறது. ஒரு மாதத்திற்கு 1000 ரூபாய் கணக்கு போட்டு கொடுத்தா இன்னைக்கு ஒரு ஜல்லிக்கட்டு காளையே விலைக்கு வாங்கியிருக்கலாம் 31,000 ரூபாய். ஆனா அவங்க கொடுக்க போறது இல்லைங்கண்ணா. ஏன்னா இதே திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரஸ் தான் 2010 யூபிஏ 2 ஆட்சியில் இருக்கும் பொழுது ஜெயராம் ரமேஷ் அவர்கள் ஜல்லிக்கட்டு விளையாட்டை காட்டு மிராண்டி விளையாட்டு என்று சொன்னார். தடை பண்ணாங்க. அதற்கு ஒரு மோடி தேவைப்பட்டார். வந்து ஜல்லிக்கட்டு விளையாட்டை மறுபடியும் ஒரு சிறப்பு அரசாணையை போட்டு மறுபடியும் ஜல்லிக்கட்டை தமிழ்நாட்டு மக்கள் நம்முடைய பாரம்பரியமான வீர விளையாட்டை கொண்டாடுவதற்கு ஒரு நரேந்திர மோடி தேவைப்பட்டார். அதன் பிறகு மறுபடியும் உச்சநீதிமன்றத்திற்கு போனாங்க. இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய எல்லா வழக்குகளையும் கூட மத்திய அரசு சரி செய்து இன்னைக்கு ஜல்லிக்கட்டு விளையாட்டின் மீது ஒரு வழக்கு இந்தியாவிலே எந்த நீதிமன்றத்திலும் கிடையாது. அதற்கு காரணம் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அதனால் சகோதர சகோதரிகளே, இந்த ஜல்லிக்கட்டு வளர்ப்பதற்கு 1000 ரூபாய் கொடுக்கறதுக்கும் பாரதிய ஜனதா கட்சி தாங்க என்னை ஆட்சிக்கு வரணும். மைக்கில பேசலாம், திமுகவினுடைய தேர்தல் வாக்குறுதி, பொய்யான தேர்தல் வாக்குறுதியை எல்லா இடத்திலும் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். இன்னைக்கு சகோதரர் பார்த்தீங்கன்னா இந்த துண்டுச்சீட்டில் எழுதி கொடுத்திருக்கார். சோ துண்டுச்சீட்டை யார் படிக்கிறாங்களோ அவங்களுக்கு கொடுத்துருவோம். துண்டுச்சீட்டை யார் படிக்கின்றார்களோ துண்டுச்சீட்டு மூலமாக கொடுத்து தேர்தல் வாக்குறுதியிலே சொல்லி இருக்கின்றீர்கள், ஒரு ஜல்லிக்கட்டினுடைய மாத வளர்ப்புக்கு 1000 ரூபாய் கொடுப்போம் என்று.